ஹாய் நேவிகேட்டர்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா தஞ்சை பிரகதீஸ்வரா டெம்பிள். இப்போ பாருங்களேன், காரில் போயிட்டே இருக்கோம். ஃப்ரண்ட்லேருந்து பார்க்கும்போது சைடில் அந்த டெம்பிள் தெரியுது, செம்ம வியூ இல்லையா? இப்போ வந்து வந்து என்ட்ரன்ஸில் நுழைஞ்சிட்டோம். இப்போ இது வந்து தஞ்சை பெரிய கோயிலோட முன்னாடி வாசல். ஃபஸ்ட்டு எடுத்த என்ட்ரன்ஸ் என்னன்னு சொல்லுவாங்கன்னா மாரத்தா என்ட்ரன்ஸ்னு சொல்லுவாங்க. அடுத்து வரக்கூடிய என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கேரளத்தான் திருவாசல்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கே பயங்கர பிரமிப்பாகவும் பெரிய ஆச்சரியமானு சொல்லலாம். ஏன்னா இது வந்து இந்த மேலே அந்த கல்லை வந்து எப்படி எடுத்துகிட்டு போனாங்க, எப்படி இவ்வளோ ஒரு வெயிட்டான கல்லை எப்படி எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் இது வரைக்கும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ராஜராஜன் திருவாசல்னு சொல்லிட்டு வரும். அதுக்கடுத்த நந்தி மண்டபம் வரும். நந்தி மண்டபத்துக்கு அடுத்து தான் பார்த்திங்கன்னா வராகி சன்னதின்னு வரும். அடுத்து வந்து தெற்கு சுற்று மண்டபம்னு சொல்லுவாங்க. அது சுற்றி வந்து தெற்கு புறமாக சுற்றிக்கிட்டு வரும். அடுத்து பிரகதீஸ்வரா சன்னதிங்கிறது பார்த்திங்கன்னா அது மெயின் இடம். அடுத்து இந்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் சன்னதின்னு ஒன்று இருக்கும். அடுத்து வந்து கரூர் தேவர்னு சொல்லிட்டு அது ஒரு சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் முருகன் சன்னதி, சுப்பிரமணிய சன்னதின்னு சொல்லிட்டு அடுத்து வரும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வடக்கு திருச்சுற்று மாளிகைன்னு சொல்லிட்டு அடுத்து வரும். அடுத்து ஒரு அம்மன் சன்னதி. இதுதான் வந்து டோட்டலாக வந்து தஞ்சை பெரிய கோயிலுடைய டோட்டல் வந்து சன்னதிகள் என்ட்ரன்ஸ் இது மாதிரி வரும். அதை முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பேர்ட்ஸ் உடைய சரணாலயம்னு சொல்லலாம். அதாவது பறவைகள்லாம் வந்து அங்கே வச்சுட்டு தஞ்சையிலே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு எதிர்ப்பாலே பறவைகள் வந்து உள்ளார வந்து என்ட்ரன்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு நபருக்கு வந்து கிட்டத்தட்ட நூற்றம்பது டு இரநூத்தம்பதுன்னு நினைக்கிறேன், அந்த ரேஞ்சில் வாங்குறாங்க. குருவிகள், அடுத்து சின்ன சின்ன குருவிகள்லாம் பார்த்தோன்னா கையில் வந்து உட்காருது. இதெல்லாம் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு த்ரில்லிங்கான அனுபவம்னு சொல்ல முடியும். அடுத்து ஒவ்வொரு நாட்டோட கோழிகள்லாம் இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நெதர்லாந்துலேருந்து கோழிகள் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கா கோழிகள்லாம் எப்படி இருந்துச்சு, சீனாவிலிருந்து கோழிகள்லாம் எப்படி இருக்கும், இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு தான் சொல்ல முடியும் கண்டிப்பாக. அடுத்து வந்து பார்த்தோம்னா பர்மாவில் வந்து பிரம்மான்னு சொல்லுவாங்க, அது யூஎஸ்எல் இருக்க கோழின்னு சொல்கிறாங்க அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யூகேலேயும் சில கோழிகள்லாம் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். ஒவ்வொரு கோழியும் நம்ம தமிழ்நாட்டு கோழியிலிருந்து பார்த்தோம்னா அங்கெல்லாம் எப்படி கோழிகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் இருக்க தான் செய்யும். இந்த யூகே கோழி வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட வான்கோழி டைப்லேயும் இருந்துச்சு சில கோழிகள்லாம். அதுக்கப்புறம் கிளிகள், குருவிகள் இது மாதிரிலாம் வந்து நம்மளுடைய கைகள்லையும் வந்து உணவு கொடுத்துக்கிட்டு பின்னாடி நம்ம முதுகுலாம் நிறைய ஏறிக்கிடுச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய முதுகுலையும் பார்த்தீங்கன்னா பின்னாடி ரெண்டு கிளிகள், முன்னாடி ரெண்டு கிளி, இதெல்லாம் வந்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. நல்லா ஜாலியான ஒரு ட்ரிப் தான் சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. நீங்களும் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தஞ்சை பெரிய கோயிலை மறக்காத பாருங்கள். அடுத்து பாருங்கள், மிகப்பெரிய ஒரு பெரிய கிளி கூட வந்து என்னுடைய பையனோட கையில் ஏறிக்கிடுச்சு. இந்த பெரிய கிளிங்கிறது பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸுங்க, அது சூப்பராக இருந்துச்சு. ஒரு தமிழனும் வந்து பார்க்கக்கூடிய இடம் சொன்னோம்னா கண்டிப்பாக தஞ்சை பெரிய கோயில்னு சொல்லலாம். ஓகே நேவி கிட்ட அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான ஒரு ட்ரிப்பை வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.